ஏதோ ஒரு அலங்கார பொருள் ஸ்டார் கட்டுறாங்க, 10 வீட்டில் கட்டுறாங்க, நானும் கட்டுறேன்றதுக்காக அல்ல. அது யாக்கோபிலிருந்து உதிக்கின்ற ஒரு நட்சத்திரமாக இருக்கின்றது. இந்த நட்சத்திரம் எதை குறிக்கிறது என்று பார்க்கும்பொழுது, நட்சத்திரம் ஒரு நம்பிக்கையை குறிக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எண்ணாகமம் 24வது அதிகாரம் 17வது வசனத்தின் ஒரு பாகத்திலே, ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும், அது மோவாபின் எல்லைகளை நொறுக்கி சேத் புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும். இது ஒரு தீர்க்க தரிசனமாக 2023 வருஷங்களுக்கு முன்பதாக நடந்ததை எத்தனையோ வருடங்களுக்கு முன்பதாக தீர்க்க தரிசனமாக சொல்லப்படுகின்றது. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் என்று சொல்லி, ஒரு நட்சத்திரம் என்று சொல்லி பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, நாம இந்த கிறிஸ்மஸ் காலத்திலே அலங்காரங்களிலே இந்த நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம், அந்த நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கின்ற ஒரு நட்சத்திரமாக வேதாகமம் சொல்லுகிறபடினால தான் அந்த ஸ்டாரை கட்டுறோம். ஏதோ ஒரு அலங்கார பொருள் ஸ்டார் கட்டுறாங்க, 10 வீட்டில் கட்டுறாங்க, நானும் கட்டுறேன்றதுக்காக அல்ல. அது யாக்கோபிலிருந்து உதிக்கின்ற ஒரு நட்சத்திரமாக இருக்கின்றது. இந்த நட்சத்திரம் எதை குறிக்கிறது என்று பார்க்கும்பொழுது, நட்சத்திரம் ஒரு நம்பிக்கையை குறிக்கிறது, ஒரு விடுதலையை குறிக்கிறது, ஒரு அலங்காரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு அந்த அந்த வானத்தில் அந்த நட்சத்திரங்கள் இருக்கும் பொழுதே அந்த நட்சத்திரங்கள் எத்தனை நம்பிக்கை கொடுக்கிறது என்று பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, அலங்காரமாய் மாத்திரமில்லை, ஆபிரகாமிடத்திலே சொல்லும்பொழுது கடவுள் சொல்லுகிறார், அந்த நட்சத்திரங்களை உன்னால் எண்ண முடியுமா என்று சொல்லி, அந்த நட்சத்திரங்கள் அளவுக்கு உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அது ஒரு வாக்குதத்தம், ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய, ஒரு அலங்காரம் கொடுக்கக்கூடிய, அழகுபடுத்தக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையிலே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பொருளாக இருக்கின்றது இந்த நட்சத்திரம். பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்மஸ் காலங்களிலும் இந்த நம்பிக்கை, இந்த அலங்காரம், இந்த வெளிச்சம், இது எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலும் பிரகாசிக்க வேண்டும். இன்று மாத்திரமல்ல, இந்த கிறிஸ்மஸ் காலங்கள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்நாளிலே நாமும் நட்சத்திரமாக இருக்க வேண்டும். நமக்குள்ள ஒளி வரும்பொழுது எப்படி அந்த சூரியனிடத்திலிருந்து ஒளி வந்த பிறகு சந்திரன் பிரகாசிக்கின்றதோ அதுபோல நாமும் அந்த ஒளியை, நீதியின் சூரியனாகிய இயேசுவினிடத்திலிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு பிரியமானவர்களே, மற்றவர்களுக்கு நட்சத்திரமாக, மற்றவர்கள் வாழ்க்கையிலே அலங்காரமாக, மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை கொடுக்கக்கூடியவர்களாக, மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு வெளிச்சமாக இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் இந்த நட்சத்திரத்தை கட்டுகிறோம் பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, தென் மாவட்டங்களிலே கடவுளுடைய வார்த்தையை சொல்லும்படியாக ஒரு ஆலயத்திலே பிரசங்கிக்கும்படியாக சாது சுந்தர் சிங் ஐயாவை அழைத்தார்கள். அவர் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். ஒரு கிராமத்து வழியாய் நடந்து செல்லும்போது ஒரு வீட்டில் இருந்து ஒரு சத்தம் வருது. அது ஒரு பெண்ணின் கதறலாக இருக்கின்றது. அந்த பக்கமாக அப்படி பார்த்தா ஏதோ ஒரு நிழல் தெரிகிறது. அவர் அப்படி சற்று பக்கத்தில் போய் பார்க்குறாரு. கொஞ்சம் ஜன்னலை தள்ளி பார்த்தா ஒரு பெண் கைகளிலே சங்கிலிகளினாலே கட்டப்பட்டிருக்கின்றார். அவளுக்கு பிசாசு பிடித்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கின்ற காரணத்தினாலே கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கதறி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இவர் தள்ளிவிட்டு ஒரு பார்வை பார்க்குறாருங்க. அதை பார்த்த பிறகு அவர் ஒரு ஜெபத்தோடு கூட அங்கிருந்து புறப்பட்டு செல்லுகிறார். அந்த மகள் ஒரு சற்று அமைதியாகி அப்படியே விழுந்து போகின்றாள். அவர் அந்த இடத்திற்கு போய் அவர் பிரசங்கத்தை முடித்த பிறகு பிரியமானவர்களே, அவங்க அந்த இடத்துல கடைசி ஜெபத்திற்காக இந்த ஆல்டர் கால் கொடுக்கும்பொழுது இந்த பெற்றோர்கள் வருகிறார்கள். வந்து, ஐயா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும், எங்கம்மா உங்கள் வீடு என்னமா இந்த அடையாளத்தை சொல்கிறாங்க. அந்த அடையாளத்தை சொல்லும் பொழுது ஏன் வரணும்னும் போது, என் பெண் பிசாசினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றா என்று சொல்லி, அதற்கு பிறகு நீ போமா, உங்கள் வீட்டில் போய் பாரு, எல்லாம் சரியாக இருக்கும். அவங்க என்னவோ ஐயா சொல்கிறாரே சொல்லி வீட்டுக்கு வந்து பார்க்கும்பொழுது பிரியமானவர்களே, அந்த பெண் அழகாய் உட்கார்ந்து கொண்டு சிரித்து கொண்டு இருக்கிறாளாம். பிரியமானவர்களே, விடுதலையோடு காணப்பட்டாளாம். அந்த ஒளி, அவர் ஒரு பார்வை பார்த்தார். பிரியமானவர்களே, சாது சுந்தர் சிங் ஐயா அவர்கள், நீங்கள் கூட அந்த ஒளியாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். நாமும் அப்படி விளங்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நட்சத்திரமாக இருக்கும்பொழுது பலருக்கு நாம் விடுதலை கொடுக்கிறவர்களாய் காணப்படுவோம். பிரியமானவர்களே, இப்படி நாம் விடுதலை கொடுக்கின்ற பிள்ளைகளாக இருக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே கர்த்தாவே, பல நேரங்களிலே நாங்கள் இருளாய் மாறிவிடுகிறோம், மற்றவர்களுக்கு குழப்பத்தை கொடுக்கின்றோம். ஆனால் இப்பொழுது எங்களை ஒப்புவிக்கிறோம். நாங்கள் கர்த்தாவே நட்சத்திரங்களாக, மற்றவர்களுடைய வாழ்க்கையின் அலங்காரமாக, மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையாக, மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே ஒளியேற்றுகின்ற பிள்ளைகளாக இருக்க கர்த்தர் எங்களை வணைந்து பாதுகாத்து கொள்ளும்படியாக, நட்சத்திரங்களாக வைக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.